வாங்க வாங்க, நீங்க தள்ளி வாங்க, அக்கா வாங்க வாங்க தள்ளி. சரிங்க,
ஹாப்பி பர்த்டே பாடுங்க எல்லாரும். சும்மா கை தட்டினா போதும். ஹாப்பி பர்த்டே. அமைச்சர்.
நன்றிங்க. அங்க எட்டாது.
அவர்கள் சுமார் இரண்டாயிரம் தொழிலாளர்களுக்கு வழங்கினார்கள். இப்போது மறுபடியும் தொழிலாளர்கள் கேட்டது அவர்களுக்கு.
விசைப்படகு தடைக்காலம், மீன்பிடி தடைக்காலம் தொடங்கியுள்ளது. ஆகவே அறுபது நாட்கள் ஏப்ரல் பதினஞ்சிலிருந்து நமக்கு ஜூன் பதினஞ்சு வரைக்கும் அறுபது நாட்கள் மீன்பிடிப்பு என்பது விசைப்படகுகள் மீன் மீன்பிடிக்க சொல்ல செல்லாது. ஒவ்வொரு படகிலும் இருபத்தைந்து முதல் பத்து லேபர்கள், விசைப்படகு தொழிலாளர்கள் பணிபுரிகிறார்கள். ஆகவே இந்த விசைப்படகு தொழிலாளர்கள் வேலை இல்லாத நிலையில் அவருடைய குடும்பத்தை பராமரிப்பது, ஒரு சிலர் அங்கங்கே ஒரு வேலைக்கு போனாலும் முழுவதுமாக அந்த கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு தொழிலாளர், விசைப்படகு தொழிலாளர்கள் நம்முடைய இந்த தொழிலில் ஈடுபட்டு வரும் தொழிலாளர்களுக்கு வேலையற்ற ஒரு நிலைமை இருப்பதனால நம்முடைய மனு முதலமைச்சர் கூட ஆறாயிரம் என்று இருந்த அந்த மீன்பிடி தடைக்கால நிவாரணத்தை எட்டாயிரமாக உயர்த்தி வழங்குகிறார்கள். அதை கூட நம்முடைய சங்கத்தினர் கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த வருஷம் எட்டாயிரத்தை இந்த தடைக்காலத்திலே கொடுங்க, எப்போதும் காலதாமதம் ஆகு-, ஆகுதுன்ற ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அதையும் நம்ம முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்றிருக்கோம். அதனால நிச்சயமா நமக்கு அந்த தடைக்காலத்திலே இந்த ஆண்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆக, நம்ம ஏற்கனவே வந்து ஒரு மூன்று சங்கங்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறு அந்த பத்து கிலோ அரிசி பையும் அவங்களுக்கு தேவையான மசாலா ஜாமான்கள், அந்த கோதுமை உள்ளிட்ட ரவை உள்ளிட்ட அந்த பொருட்களும் வழங்கு வழங்கியிருக்கோம். அவர்களை விடுபட்டிருக்கேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஓட்டுநர் அவங்களே உரிமையாளர், அவர்களே ஓட்டுநராகவும் தொழில் செய்கிற அந்த ஓட்டுநர் உரிமை உரிமையாளர் இருக்கிற அந்த சங்க சங்கங்கள் வந்து எங்களை நீங்கள் விடுபட்டுட்டீங்களம்மா, நாங்கள் ஒரு முப்பது போட்டு அறுபது போட்டு இருக்கிறோம், சின்ன படகு பத்து பேர் இதில் லேபராக இதில் விசைப்படகு தொழிலாளர் செய்கிறவங்க பத்து பேர் போகிறாங்க. அதனால் நாங்கள் ஒரு அறுபது படகு நீங்கள் விடுபட்டிருக்குன்னு சொன்னது இன்றைக்கி வந்து அறுநூற்றி ஐம்பது நபர்களுக்கு இந்த பத்து கிலோ அரிசி பையும் அந்த நிவாரணப் பொருட்களும் வழங்கும் இந்த இனிய நிகழ்ச்சி. அதனால நம்ம வந்து விசைப்படகு தொழிலாளர்கள் என்பது எல்லா எல்லா தொழிலாளர்களுக்கும் உரியது தான். திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா தொழிலுக்கும் வழங்கும் என்று கூறி அவர்கள் சொன்ன உடனே இன்னைக்கு கடந்த ஒரு வெள்ளி வியாழனன்று வந்து என்கிட்ட சொன்னாங்க. இன்னைக்கு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அதை வழங்குறோம். ஆகவே இது பெற்று பயனடையுங்கள். என்றுமே நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதியார் அவர்கள் எல்லா தர எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லா தரப்பும் முன்னேறணும், தொழிலும் வளர்ச்சி பெறணும், ஏழை எளிய மக்களும் நலம் பெறணும், தொழிலாளர்களும் நலம் பெறணும் என்ற முறையிலே நம்முடைய நல்லாட்சி புரிந்து வருகிறார்கள். அதோடு குறிப்பிட்டு கூற வேண்டுமானால் தமிழ்நாட்டை பிரித்தெடுத்து விடலாம், நம்மிடையே பிரிவினை உண்டாக்கலாம், என்னெல்லாமோ முயற்சி பண்றாங்க. ஆகவே தமிழ்நாட்டை மீட்டெடுக்க வேண்டுமானால் இந்த வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மிக முக்கியமானது. ஆகவே நாம் எல்லாருமே நிச்சயமாக ஒன்றிணைந்து களப்பணியாற்றுவோம். மீண்டும் நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் முதலமைச்சராக்கி நம்முடைய தொடர்ச்சியாக மக்கள் நலனுக்காகவும் தமிழ்நாட்டு நலனுக்காகவும் முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் நாம் பணியாற்றுவோம் என்று மட்டும் கூறிக்கொண்டு இந்த உதவியை நான் வழங்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அண்ணன் கலந்து கொண்டுள்ள அண்ணாச்சி இந்த சங்க தலைவர் தாமஸ் அண்ணன் அவர்களுக்கும் அண்ணாச்சி மர மனோகரன் அவர்களுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் நம்ம அவர்கள் வந்து இந்த மாதிரி விடுபட்டிருக்குன்னதும் உடனடியாக உரிமையோடு வந்து ஏமா நீ எங்களை விட்டுட்டு ஏமான்னு கேட்டாங்க. அதுக்கு உங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் நன்றி கூறிக்கொள்ள விரும்புகிறோம். ஏன்னா அப்படி ஒரு திறந்த மனதோடு செயல்படுகிறவர் தான் நாங்கள் எல்லாருமே. அது கலைஞர் காட்டிய வழியில அத்தனை பேருமே செயல்படுவோம். அண்ணாச்சி விடுபட்டு போச்சா நல்லது அண்ணாச்சி செஞ்சிடறோம்னு சொல்லி முடித்தோம். ஏன்னா சிலர் வந்து அதை வச்சு உடனே ஒரு பிரச்சனையை இப்போ அதுதான் சொல்ல போனேன்னா இதுல எங் எங்க வாய்ப்பு கிடைக்காது, எதுல ஒரு பிரச்சனை வராதுன்னு சொல்லிட்டு இல்லாத பொல்லாதெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஒரு பத்திரிகையில அன்னைக்கு போட்டிருக்கான், ரெண்டாயிரம் ஏக்கர் அரசு நிலத்தை ஆட்டை போட்டார் கீதா ஜீவனம். எனக்கு தெரியாது எங்க இருக்குன்னு, எனக்கு தெரியாது எங்க இருக்குன்ட்டு. பாத்தீங்க, அந்த அளவுக்கு பொய்யான செய்திகளை போட்டு இது பண்றாங்க. அதனால நம்ம வந்து மிகவும் கவனத்தோடு இருக்கணும். செயல் வீரர்கள் மிக கவனத்தோடு நம்ம செயல்படணும் மட்டும் இந்த தருணத்தில் கூறிக்கொண்டு இந்த பொருட்களை வழங்குவதை நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். அண்ணா, இங்க வந்துருங்க, ரெக்ஸினா வாங்க, இங்க வாங்க.
நீங்க ஒன்று கையில் வச்சுக்கோங்க.
எல்லாத்தையும் கவர் பண்ணி எடுங்கப்பா.
நீங்க பார்த்து கொடுங்க.